ஏய், கடைக்கு போயிட்டு வந்துருவேன், மழையில நனைஞ்சுங்க சாவ வச்சு போட்டுருவேன்.
கருமா ஆயா போயிட்டு வா, மழையில போய் விளையாடலாம்.
ஏய், மழையில நினைச்சது அம்மா பாத்துச்சு சாவ வச்சிடும், நான் வரல.
ஆயா வாத்துக்குள்ள ட்ரெஸ் மாத்திக்கலாம் வா மாமா.
அப்படியா சொல்றீங்க? சரி வாங்க போலாம். ஏ ஏ ஏ மழை வருது, மழை வருது, ஏ ஜாலியே, ஏ ஜாலி, ஏ ஏ மழை வருது, மழை வருது, குடை கொண்டு வா, மழையில நினைத்துக்கே ஜாலி. அப்பா செம்ம ஜாலியா இருக்குது. துளி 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 மழையாய் வந்தாலே, சுட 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 மறைந்தே போனாலே.
தோம் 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 தோம்.
யார் அது? மழையில ஜாலியா இருக்கலாம் பார்த்தா அம்மா கிட்ட காலியாக போறேன்.
ஏண்டா அவ்வளவு சொல்லி இந்த மழையில ஆட்டம் போடுறியா? உன்ன
அப்பா அம்மா மோ என்ன மட்டும் அடிக்கிற? Mothi மிதுன கூட தான் மழையில இல்லைனாங்க.
எங்கடா அவங்க?
தா என் பக்கத்துல தானே இருக்கிறாங்க. டேய் எங்கடி போனீங்க ரெண்டு பேருமே?
ஆயா எதுக்கு எங்களை கூப்பிட்ட?
அடி பாவி, எப்படி உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டீங்க?
கருமா ஆயா சொல்லிட்டு போச்சுல, அதையும் மீறி ஏமா மழையில நனைஞ்ச?
அடா பாவி,
ஏண்டா நீ ஆட்டம் போடலன்னா அந்த பசங்க மேல பையன் சொல்றியா? உன்ன உன்ன நில்றா டேய்.
ஐயோ ஓடிடா கண்ணு.